அஸ்ஸலாமு அலைக்கும். மனிதன் எத்தனை அழகான மாறுவேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் அவனது இயல்பு குணத்தை காட்டி கொடுத்து விடும். உண்மையான அன்பு எவ்வளவு பெரிய தவறையும் மன்னிக்கும். பொய்யான அன்பு விலகி செல்ல ஆயிரம் காரணத்தை தேடும். கடைசி வரைக்கும் இவங்க நம்ம கூட இருப்பாங்கன்னு யாரையும் நினைக்கக்கூடாது. எப்போ மாறுவாங்கன்னே தெரியலை. இல்லை என்று வாடவும் கூடாது, இருக்கிறது என்று ஆடவும் கூடாது. அத்தனையும் மாற ஒரு நாள் போதும். எதையோ தேடுகிறோம், எங்கேயோ தேடுகிறோம், எப்போதும் தேடுகிறோம். நம் தேடுவது நம்மை என்பதே அறியாமலே. கெட்டவன் சாகும்போது கஷ்டப்படுவான், நல்லவன் சாகிற வரைக்கும் கஷ்டப்படுவான். ஏதோ ஒன்றுக்காக காலம் நம்மை காக்க வைத்து கொண்டுதான் இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.